நம்ம ராமநாதபுரம் மக்களோட நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இருந்த நம்முடைய பேருந்து நிலையம் இன்னைக்கு திறக்க போறாங்க. ஸோ அதை முன்னிட்டு அதோடு சேர்த்து ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய முதலமைச்சர் சார்பில் எழுநூத்தி முப்பது கோடியில் ஒரு நிறைவுற்ற பணிகளை இன்னைக்கு திறந்து வைக்க போறாங்க. அதோடு சேர்த்து பதினஞ்சாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடியில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் கட்டிடங்கள் கட்டுற ஒரு அடிக்கல் நாட்டு விழாவும் இன்னைக்கு ஆரம்பிக்க போதே. ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. சரியாக ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு நம்ம முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் இந்த விழா ஆரம்பிக்கும். இந்த இடம் எங்கேன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய ராமநாதபுரத்துலேருந்து தேவிப்பட்டினம் போகிற இந்த ஒரு பாதையில் தான் இவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தோரணமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பொதுவாக சமீபத்தில் வந்து நம்முடைய முதலமைச்சர்கள் கலந்துக்கிற எல்லா விழாக்கள்லையுமே நிறைய வந்து வாழை மரங்கள், அதுக்கப்புறம் குருத்தோலைகள், அதுக்கப்புறம் பழங்கள், அதுக்கப்புறம் இளநீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள பண்ணியிருக்காங்க. இது ஒரு திறப்பு விழா, முதலமைச்சர் பங்கேற்கும் ஒரு சீர்மிகுந்த விழா அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஒரு இடங்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டமான அரங்கத்தை சுற்றி அதற்கு எதிர்த்தாப்புல வந்து பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான பேருந்துகள் நிறைய இடத்துல அணிவகுத்து நிற்கிது. மக்கள் இன்னும் நிறைய நமக்கு ராமநாதபுரம் பகுதியிலிருந்து அணிவகுத்து சார சாரியாக வந்துட்டு இருக்காங்க. பேருந்துகள் அப்படின்னு சொன்னால் நூற்று கணக்கில் நூற்றுக்கு மேற்பட்ட பேருந்துகள் அந்த இடத்துல எல்லாமே இருக்கு. மணி வந்து ஒரு ஒன்பது மணி ஆனாலுமே அதற்கு முன்னாடியே மக்களுடைய கூட்டம் நம்ம அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். ஒரு நுழைவாயில் போகும்போது பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு தனித்தனி எங்கேயோ இடத்த வந்து பிரிச்சிடுறாங்க. மக்களுக்கு வந்து இந்த நேரத்தில் உபயோகப்படுத்துகிற அந்த மொபைல் டாய்லெட் இந்த இடத்துல எட்டுக்கு மேற்பட்டது இருக்கு. ஜென்ரேட்டர் வசதியாக இருக்கட்டும், காவல்துறை வசதியாக இருக்கட்டும், பாதுகாப்பு பணிகள் எல்லாமே கணக்கச்சிதமாக இருக்கிறதுனால இந்த ஒரு விழா ரொம்ப சிறப்பாக முடிவடைய நம்ம எதிர்பார்க்குறோம். மணி வந்து ஒரு ஒன்பது நாற்பது தொடங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முதல்வர் இந்த அரங்கத்துக்கு வரப்போறாரு. ஸோ பிரம்மாண்டமான அரங்கம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூலையிலிருந்து அந்த மூலை வரையும் வச்சிருக்காங்க. பின்னாடி வந்து அந்த போர்டுகள் வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே வருக வருக, ராமநாதபுரத்திற்கு பல திட்டங்கள் தருக அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் முழுவதுமாக வருவாய்த்துறை பயனாளிகள், அதாவது எல்லாருமே பட்டா வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா பயனாளிகள் வந்து மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் இந்த சக்கர வாகனங்கள் அப்படின்னு நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து பயனாளிகளை ரெண்டு சைடுமே வச்சிருக்கிறனால ஸோ இங்கே பயன்பெறவங்களே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து நீங்கள் பயனாளிகள் பார்க்க முடியும். நம்ம ரெண்டு சைடு போகிற இடங்களை பார்த்தோம்னா எல்லா நாற்காலிகளுமே நிறைஞ்சு காலையில் ஒம்பது முக்காலுக்கே மக்களுடைய கூட்டங்கள் ரொம்ப அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. அதற்கேற்ற மாதிரி எந்த ஒரு மக்கள் ஒரு நெரிசலோ அதுக்கப்புறம் ஒரு சங்கோடமான நிலையில் இருக்கக்கூடாதுன்னு மின்விசிறிகள் எல்லாமே அமைச்சு அதற்கான நீர்வரைகள் எல்லாமே அமைச்சு இந்த இடத்தையே ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. எல்லாருமே முதலமைச்சரை காண்றதுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்க அனைத்து மாவட்டங்களிலிருந்து இன்னைக்கு ராமநாதபுரத்துக்கு அசைன் பண்ணி ஸோ எல்லாருமே அவங்க பாதுகாப்பு பணியில் இருக்கிறனால இந்த ஒரு திருவிழா சீரும் சிறப்புமாக மிகுந்த பாதுகாப்போட இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஒரு பிரம்மாண்ட மேடையில் நம்மளுக்கு நடக்க போதே நம்ம மாதிரி பயணங்கள் கொடுக்க போறாங்கண்ணே.
ஊரக வளர்ச்சி துறை துறையில் பயனாளி வந்து வீடு, கலைஞர் வீடு கேகேயில் வந்து வீடு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வீடு கொண்டு கொடுத்துறாங்க அரசாணைகள்.
ஆ, என்ன மாதிரி பயன்கள்? கலைஞர் வீடு கட்டி தர போகிறாங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ உங்களுக்குலாம் பட்டா கொடுக்குறாங்க, உங்களுக்கு வீடு கட்டி தர போகிறாங்க.
வீடு கட்டி ஆ வீடு வீடு பட்டா மற்ற நலத்திட்டங்கள் அனைத்து நலத்திட்டங்களும் வீடு ஊனமுற்றோர் இது இருக்குது.
ஓகேண்ணா, எல்லாருக்குமே வீடு தானா? ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வீடு வேற என்ன தராங்க? ஆ
அப்புறம் சமூக சமூக நலம் பற்றி அவங்க.
ஓகே ஓகே, சமூக கட்டிடங்கள் எல்லாமே பண்ணி தராங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. எப்படி இருக்கு இந்த திட்டங்கள்லாம்?
ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஆட்சி எப்படி இருக்கு? ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப முதலமைச்சர் வந்து அந்த ஒரு மேடைக்கு வந்துட்டாங்க. ஸோ முதலமைச்சர் மேடைக்கு வந்தோடனே மக்கள் எல்லாமே ஆரவாரமாக எந்திரிச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இருக்கிற மேடையில் பேசிகிட்டு இருக்கோம். தமிழகத்தோட முதல்வர் மக்களை பார்த்து கையை செஞ்சுட்டு இருக்க அந்த நிகழ்வை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கரவொலிகளோட இந்த ஒரு விழாவை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ பயனாளிகள்லாம் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய முதலமைச்சர், அதுக்கப்புறம் அமைச்சர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ விழா ஆரம்பிக்க போது. ஓகே,
எழுநூற்று எழுபது வளர்ச்சி திட்ட பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது பற்றிய குறும்படம் உங்கள் பார்வைக்கு.
சங்க காலத்திற்கும் முந்தைய பழந்தமிழரின் பண்பாட்டு.
புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சார்பில் ஆதி திராவிடர் நத்தம் நிலங்களில் வழங்கப்படும் இணைவழி பட்டா வழங்கப்படுகிறது. சண்முகப்பிரியா மற்றும் விஜயா ஆகியோரை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களுக்கு மகளிர் திட்டத்தின் கீழ் ஒரு கோடி ரூபாய்க்கான வங்கி பெருங்கடன் வழங்கப்படுகிறது. கடன் வழங்கப்படுகிறது. ஹசீனா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பாக புதிய குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது.
ஸோ இந்த பிரம்மாண்டமான அரங்கத்தோட மேடை அந்த பகுதியிலிருந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த பகுதியிலுமே நம்ம பார்க்கும்போது நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமாக தொண்டி, பரமக்குடி, திருவாடானை, கீழக்கரை, சிக்கல், சாயல்குடியிலிருந்து ஏகப்பட்ட பயனாளிகள் வந்திருக்காங்க. இந்த அரசாங்கம் எப்படி இருக்கு?
ஆமாம்,
இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கு?
இந்த பட்டா தர்றதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேம்மா, பெரிய சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ச வேற இன்னமும் இருக்குது எங்களுக்கு.
வேற என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
பாதிக்கு தான் தந்திருக்கிறாங்க, இன்னும் பாதி இடம் இருக்குது, அதுக்கும் தந்தால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ தந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சரிம்மா சரிம்மா, சூப்பர்மா. இப்போ இந்த பட்டா கொடுக்குறாங்க, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ஆ
வேற என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்?
எங்களுக்கு பட்டா தந்ததே பெரிய பெருசு.
அதுவே எங்களுக்கு போதுங்க, அதை வச்சே நாங்கள் வாழ்க்கையை ஓட்டிடுவோம்.
வாழ்க்கையை ஓட்டிடுவோம். ரொம்ப காலமாக இல்லாமல் இருந்ததை இப்போ தந்திருக்கிறாங்க.
ஓ ஆ
அந்த சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
முதல்ல பரமக்குடியிலேருந்து வர்றீங்க.
நாங்கள் பரமக்குடிலேருந்து வர்றோம்.
சரிம்மா, என்ன என்ன பயன் என்ன பயன்பெற வந்துறீங்க?
எங்களுக்கு வந்து இந்த ஈ பட்டா கொடுக்குறாங்க, அதனால் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ, பட்டா அப்படின்னா ஒரு ப நீங்கள் ரொம்ப நாளாக தங்கியிருந்த இடத்த உங்களுக்கே சொந்தமாக்கி தர்றாங்க.
ரொம்ப நாள் நாங்கள் அதை வந்து பராமரித்து வர்றோம். அந்த இடத்த வந்து எங்களுக்கு இப்போ கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு கொடுத்துருக்கா.
ஓகே ஓகே. ஆ
முதல்ல எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்க, இப்போ ஈ பட்டா கொடுக்குறாங்க.
ஆ ஓ சரி சரி சரி,
வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு ஈ பட்டா கொடுத்து அதோட அது கவர்மெண்ட் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் நாங்கள் வாடகை வெட்டி தான் இருக்கிறோம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆ சரி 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 சரி. இப்போ பட்டா கொடுக்குறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வீடு கட்டி கண்டிப்பாக தந்துருவோம்.
ஐயா எங்களுக்கு மகளுக்கு இதுங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க, இலவச பட்டா.
ஆ ஆ
முதலமைச்சர் திட்டத்திலேருந்து வருவாய்த்துறையில் எங்களுக்கு பட்டா கொடுத்து எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஓ, வீடு கட்ட இடமும் கொடுக்குறாங்க, அனுமதியும் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம், நன்றி.
ஓகேண்ணா ஓகேண்ணா. தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த ஆட்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு. விலைகள் எல்லாமே குறைவாக இருக்கு, பட்டா எல்லாமே கொடுக்குறாங்க.
விலைவாசி எல்லாம் குறைவாக இருக்குது, நல்லா திருமணமாக இருக்குது, பட்டா நல்லா கொடுக்குறாங்க.
ஓகேண்ணா. வந்து ஒரு பக்கம் மகளிர் உதவித்தொகை இலவச பட்டா அப்படின்னு வழங்கியிருந்தாலும் நிறைய வந்து பயனாளிகள், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய வியாபார நோக்கத்துக்காண்டி அந்த சரக்கு வாகனங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேளாண் கருவிகள் வரைக்குமே இந்த இடத்துல நிறைய கொடுத்து ஸோ இந்த ஒரு திட்டம் வந்து ரொம்ப சூப்பராகவே போயிருக்கு.
வேலையில் சென்னையில் இருக்கேன்.
ஓகே ஓகே,
எல்லோரும் வண்டியில் போகும்போது நம்ம கொஞ்சம் நான் கிட்ட தான் இருந்தாலும் கொஞ்சம் நடந்து போகிறதாலும் கஷ்டமாக இருந்தது.
நம்ம ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஆ ஆ
இப்போ வண்டி கிடச்சதுனால கொஞ்சம் சுலபமாக இருக்குது. இப்போ வேலைக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு வர முடியும்.
ஆ ஓகே, முதல்வர் Stalin சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறீங்க.
மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
இளஞ்சமனூர். ஆம், ஆமாம்.
இளஞ்சமுனூர் செந்திலன ஊர், நடிகர் செந்திலன், நடிகர் செந்திலன ஊர்லேருந்து வந்திருக்காப்புல. பார்த்தீங்களாண்ணே?
ஆ, நான் என் மாமா தான் அவர்.
ஓகே, பார்த்தீங்களா செந்திலனோட மருமகன் தான் நம்மளுக்கு வந்திருக்காப்புல. இந்த வரைக்கும் முதல்வர் வந்து இன்னைக்கு ஒரு பைக் பைக் கொடுத்துருக்காரு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? ஆ, அவர் கையில் வாங்கினது.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நல்லா இருக்குண்ணே.
முதலமைச்சர்கிட்ட இது எத்தனை நாளைக்கு முன்னாடி கோரிக்கை பண்ணி என்னைக்கு நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இது பண்ணுறேன்.
ஆ, ஓ, பதினஞ்சு வருஷம் ஒரு மூணு ஆட்சியில் கிடைக்காது, இந்த ஆட்சியில் கிடைச்சிருக்கு.
இவர் ஆட்சியில் தான் கிடச்சிருக்கு. ஆமாம்.
ஓகேண்ணா ஓகே இருக்குண்ணே. எந்த ஊர் நம்மளுக்கு?
நம்மளுக்கு ராம்நாடு.
ராம்நாடு தான்.
ஊர் வந்து அத்தியூத்து.
நம்ம அத்தியூத்து.
ஆமாம், ராம்நாடு மாவட்டம், ஊர் அத்தியூத்து.
சூப்பர்ண்ணே. ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே. இது என்ன மாதிரி வண்டிண்ணே நம்மளுக்கு? என்ன மாதிரி பயனுள்ளதாக இருக்கும்?
நம்மளுக்கு வந்து இது கரண்ட்டு கரண்ட் இருக்குல்ல, அந்த சார்ஜ் போடுறது வண்டி.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம். ஓ, இது சார்ஜ் போட்டுட்டு இருக்குது.
ஆமாம், அந்த மின்சார ஸ்கூட்டி.
அப்போ நீங்கள் அதை இதை நீங்கள் ஆப்ரேட் பண்ணால் நடக்குமா?
என்னது
அந்த இதை கையில் உள்ளதை நீங்கள் நகட்டினீங்கன்னா வண்டி நகருமா?
இப்போதைக்கு அது சார்ஜ் இல்லை போல்.
ஓகேண்ணா ஓகே.
சார் மாதிரி எழுதணும்.
போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு திட்டம் சார், கல்வித்துறையில் அமல்படுத்தின திட்டம் சார்.
ஓ,
ஒன்று ஒன்றுமே
சூரியன் உதிக்கிறதுல ஒவ்வொரு திட்டம் உதிக்குதுங்கிற மாதிரி கான்செப்ட்.
ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டம் இருக்குது சார்.
ம்.
ஓகே, அது சம்மந்தப்பட்டது தான். ஸோ அது சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே இங்கே வச்சிருக்காங்க. நம்ம ஊர் நம்ம பள்ளி, உலரும் தமிழ்நாடு, இல்லம் தேடி கல்வி அப்படின்னு நிறைய விதமான விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய
சார், இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறதுல ஐந்து வயதில் வந்து அந்த பிள்ளை வந்து மஞ்சள் பையை தூக்கிட்டு நம்மகிட்ட பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிள்ளை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் படித்து இத்தனை காலை உணவு திட்டம், திறன் வகுப்பறை, எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் படிச்சுட்டு அடுத்து ந நடுநிலை பள்ளிக்கு போகிறா.
ஆ ஓகே ஓகே ஆ ஆ
நடுநிலைக்கு போகும் பள்ளி பள்ளிக்கும் போது அந்த சீருடைய உதை.
ஸ்டால் வந்து தமிழ்நாடு வேளாண்மை வேளாண்மை துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை நம்ம கீழக்கரை வந்து நம்ம ஆர்எஸ் மடை பக்கத்தில் வந்துன்னா ஒரு பெரிய இது இருக்கும், ஐந்திணை மரபியல் பூங்கான்னு. ஸோ சார், இது வந்து எப்படி சார் நம்ம மீனில் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வந்து மீனுக்கு பேர் பெற்றது. இங்கே வந்து மீன் மீன் பிடிக்கிற அதே மாதிரி இங்கே வந்து முக்கியமான தோட்டக்கலை பயிர் வந்து மிளகாய்.
ஓ, மீனுனா நம்ம ராமநாதபுரம் தான். ஆ ஆ ஆ
அதை ரெண்டையும் வந்து தொடர்புபடுத்தி நம்ம ஒரு காட்சி பொருள் அமைச்சிருக்கோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, காட்சிப்படுத்திருக்கீங்க. ஸோ இந்த மிளகாய் எல்லாம் எதுண்ணே நம்ம ராமநாதபுரத்துக்கு புதுசாக இருக்கிறது முண்டு மிளகாய் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த முண்டு மிளகாய் என்ன?
அந்த முண்டு மிளகாய்ங்கிறது வந்து ராமநாதபுரம், த தூத்துக்குடி, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிளகா மண்டலம்னு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கு.
ஆ ஆ ஓவியம் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரம் ஒரு பக்கம் வீரம் வளைஞ்சது இருந்தாலும் இன்னொரு பக்கம் திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சார் வந்து இதை பற்றி என்ன சார், இது ராமநாதபுரத்தில் வளையிறதா சார்?
ஆமாம், ராமநாதபுரத்தில் இந்த எல்லா ரகமும் வருது. இதில் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் இதெல்லாம் பாரம்
மாப்பிள்ள லைட்டு சார், ராமநாதபுரத்தை வந்து அது வளர்ச்சி இல்லாத ஒரு ஊருன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ வெரைட்டி கட்டுறீங்க, இது எப்படி?
இருக்குது இருக்குது எல்லா வெரைட்டியும். நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் வந்து ஒரே பருவத்தில் வந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஹெக்டேர் நெல் வருகுது.
ஆ
மற்ற டெல்டா டிஸ்ட்ரிக்ட்லாம் மூணு போகத்தில் வருது. இது ஒரே போகத்தில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே ஹெக்டேர் இருக்கக்கூடிய நம்ம ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
இதில் பாரம்பரிய நெல் ரகம் கீழே உள்ளதெல்லாம் இந்த இதெல்லாம் இது வந்து இப்போ உயர் விளைச்சல் தரக்கூடிய இப்போ உள்ள ரகங்கள்.
ஆ ஆ Okay okay.
மேலே சிறுதானியங்களை வச்சுருக்கோம், பயிறு வகைகள் இருக்குது.
ஆ இது எல்லாமே விளைவிக்கிற அளவுக்கு ராமநாதபுரம் மண்ணில் வளங்கள் இருக்குது.
இதெல்லாம் இருக்குது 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 இருக்குது.
அப்போ நீங்கள் சொல்கிற கான்செப்ட் வந்து சார், மித்த ஊரில் முப்போகம் விளையிறது ஒரு போகம் விளையிறதுன்னா தமிழ்நாட்டில் விவசாயம் நம்ம தான் ஃபஸ்ட்டா பரப்பளவில்.
ஆமாம், பரப்பில் பர பரப்பளவில் ஒரே.
ஆ இது யாருக்குமே தெரியாது. நம்முடைய பள்ளி கல்வித்துறையை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம்னு ஒரு மகளிர்னால என்னென்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ண முடியும், அதன் மூலியமாக வாழ்வாதாரம் எப்படி பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தோம்னா கடற்கரை பகுதியினால அந்த சங்க சிற்பி கைவினை பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை வச்சு இவங்க எப்படி வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை பெருக்கணுமோ அதற்கு தமிழக அரசு வந்து நிறைய ஸ்கீம் இருக்கிறதா சொல்கிறாங்க. முதல்வர் வந்து நம்ம ராமநாதபுரத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சிறப்பாக போயிட்டு இருக்கிறதா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த சூழலை வந்து Cm கான்வாய் அப்படின்னு சொல்கிறது இதுதான் நம்ம ராமநாதபுரத்தில் அணிவகுத்து போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்துட்டாங்க. ஸோ தமிழக முதல்வர் வந்து நம்மளுடைய மக்களை பார்த்து மனுக்கள் வாங்குற ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப பக்கத்தில் நம்மளுடைய Cm சார் Stalin சாரை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, எல்லாமே அறிவிச்சிட்டு அடிக்கல் எல்லாமே நாட்டிட்டு நம்ம Cm அவர்கள் இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள எல்லா கட்சி அதிகாரிகளையுமே பார்க்க முடியுது. இந்த ஒரு பிரம்மாண்ட கூட்டம் போய்கிட்டு இருக்கு. காக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கீங்களா அக்கா? முதலமைச்சரை பார்த்தீங்களா அக்கா?
ஆ
ஸோ உங்களுடைய காலத்தில் வந்து அக்கா அவங்க வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாங்க. இப்போ வந்து நிறைய அடிக்கல் நாட்டுருக்காங்க. கீழக்கரைக்கு வந்து நம்மளுடைய மீன்பிடி மையம்லாம் பண்ணதாக சொல்லியிருக்காங்க.
பஸ் மீன்பிடி பஸ் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப
ஆ
இப்போ கொடுத்துருக்காங்க புதுசாக மூணு கோடிக்கு வந்து உங்களுக்கு புது புது கட்டடம் புது கட்டடம்
வரவேற்கத்தக்க விஷயம். மூணு கோடி வரைக்கும் பேருந்து நிலையம், புது கட்டடம், தாலு
புது கட்டிடம் நம்ம மீன் கடைக்கு
நகராட்சி கட்டடம்.
தாலுக்கா தாலுக்கா அலுவலகத்திற்கு
ஆமாம், பஸ் ஸ்டாண்டு
தாலுகா அளவும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மீன் கடைக்கு நாலு கோடி ரெண்டு கோடி.
ரெண்டு கோடிக்கு, மீன் கடைக்கு ரெண்டு கோடி.
ஆ சரி அக்கா, சரி அக்கா. திட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கு?
நல்லா இருக்கும்.
இது மக்கள் பாராட்டக்கூடிய அளவில் இருக்குது. நிச்சயமாக வந்து மீண்டும் நம்ம கழக ஆட்சி தான் ஏற்படும். அதில் மாற்று கருத்தை
கண்டிப்பா கண்டிப்பா அக்கா. ரொம்ப நன்றி அக்கா. Thanks அக்கா, thanks அக்கா.
ரொம்ப நன்றி.
அக்கா நல்லா இருக்கீங்களா? அக்கா நீங்க Cm சாரை பார்த்தீங்களா?
Cm சாரை பார்த்தேன்.
நல்லா இருக்கா அப்படியா?
சூப்பராக.
ஓகே அக்கா, ஓகே அக்கா. Thank. அரசு திட்டங்கள் அறிவிக்கிறது, அரசு திட்டங்களை வந்து முடிவுற்ற திட்டங்களை வந்து இன்னைக்கு மக்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிற ஒரு நிகழ்வு தான் இங்கே நம்ம போய்கிட்டு இருக்கு. அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ராமநாதபுரம் மாவட்டம் பேராவூர் பக்கத்தில் தான் இந்த இடத்த தேர்வு பண்ணி நம்மளுடைய முதலமைச்சர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்துட்டு போயிருந்தாங்க.
முதல்வர் வந்து தாயுமானவர் உள்ளத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு செஞ்ச சிறப்பான திட்டங்கள் இது எல்லா மக்களுக்கும் பயனடையும்.
ஆ
ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லாத்துக்குமே பயனடைய திட்டம்.
ஆ
அதனால் இவர் என்னைக்குமே வந்து நிரந்தர முதலமைச்சராக இருக்கணும்னு நாங்களாம் ஆசைப்படுறோம்.
அண்ணா காலத்துல இருந்து கலைஞர் காலத்துல இருந்து பாத்துறீங்க. Stalin அண்ணா எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்காப்ல?
ஆ
Stalin சார் எந்த அளவுக்கு ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்காங்க?
எவ்வளோ சுறுசுறுப்பானா தலைவரை காட்டிலும் சுறுசுறுப்பாக இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்கார்.
ஆ தலைவரோட ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. Okay okay. நேரில் பாத்துறீங்க?
அப்போ அப்போ
ஆ நேரில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு?
எனக்கு எல்லாம் இப்போ சந்தோஷம் இருந்தாலும் தண்ணி கொடுத்தாரு, அதை தான்.
ஆ ஆ காவிரி குட்டி குடிநீர்.
ஆமாம், இங்கே வந்து காய்ச்சப்பாலில் கிடக்கிற போது ஊட்டியில் இருந்துக்கிட்டு தண்ணி கொடுத்தாரு.
ஆ ஆ
அதை தான் இன்னும் ராமநாதபுரம் மக்கள் பெருமையாக நினைக்கிறாங்க.
வாங்கண்ணா வாங்கண்ணா காக்கா. ஸோ கமிஷன் காக்கா பார்த்துட்டோம். காக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்க?
துணை ஆமாம் ஆமாம்,
ஒன்று விவசாய பகுதி, இன்னொன்று கடல் சார்ந்த பகுதி. இந்த இரண்டு பகுதிக்குமே இப்போ அதிகமான முறையில் நம்மளுக்கு நல்ல விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க.
நிறைய ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ஒதுக்கீடு, நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் நூறு விழுக்காடு மீனவர்களால் கிடைக்கும் நன்மை இல்லை, இருபத்தஞ்சு விழுக்காடு நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தால தான் கிடைக்குது. அது
வந்து பார்த்தோம்னா ஒரு முதலமைச்சர் வந்துட்டு போயிட்டார் அப்படின்னா அங்கே உள்ள அந்த வாழைத்தார்கள், அந்த உள்ள பழங்கள் எல்லாமே எடுக்கிறதுக்கு மக்கள் ரொம்ப ஆர்வமாக போட்டி போட்டுட்டு இருப்பாங்க. எங்கள் ராமநாதபுரம் கெத்தான ராமநாதபுரம். ஸோ இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்த பழங்கள் எல்லாமே யாருமே கை வைக்கல. ஒரு டீசெண்டான ஊர்னா, கெத்தான ஊர்னா, வீரமான ஊர்னா அது எங்கள் ராமநாதபுரம் தான். ஸோ அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும்லாம் இந்த ஒரு இடத்துல தான் அந்த விசேஷங்கள் எல்லாமே நடந்துருந்துச்சு. ஆ
இங்கே வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து வந்திருந்த போதும் சில திட்டங்களை வந்து தொடங்கி வச்சாங்க.
ம் ஆஹா
இப்போது அந்த தொடங்கி வச்ச திட்டத்தை வந்து இன்றைக்கி வந்து இது பண்ணுறதுக்காண்டி வந்திருக்காங்க.
ம் ம் மக்கள் இவ்வளோ சார சாரியாக வர்றாங்களே, அது எப்படி நம்ம முதலமைச்சருக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்காங்களா, இல்லை எப்படி, என்ன விஷயமா இருக்கும்?
ஒரு மனிதனை பிடித்தால் மட்டுமே அங்கே கூட்டம் சேரும்.
அந்த கூட்டம் சேரும். சரிண்ணே சரிண்ணே.
தத்துவத்தின் அடிப்படையில் தத்துவ தலைவரை பார்ப்பதற்காக வரும் கூட்டம், நடிகனை பார்ப்பதற்காக வரும் கூட்டம் அல்ல.
ஆஹா ஆஹா ம்
ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம் இல்லை, ஆன்மீக மாவட்டமாக மாறும்.
ஆஹா
இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அனைத்து விதமான சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் அனைத்து விதமான மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இங்கே வணங்கக்கூடிய அனைத்து விதமான ஆலயமும் எங்கள் மாவட்டத்தில் தான் இருக்குது.
ம் ம்
அந்த பெருமை எங்களுக்கு தான் இருக்குது என்பதை.
பந்தல் சிவா.
பந்தல் சிவா சார் பேரே பயங்கரமாக இருக்குது. Super sir. இப்போ ராம்நாட்டில் வந்து சார் எத்தனை பேர் மக்கள் வர்ற மாதிரி இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க?
சார், அது அரசு நலத்திட்ட உதவிகள். இது பிரம்மாண்டமான ஒரு மேடை.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஒரு நூறு மணி நேரத்தில் ஒரு உலக சாதனைக்காக அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட பந்தல். நூறு மணி நேரத்தில் இவ்வளோ பெரிய அரங்கத்தை அமைச்சிருக்கோம்.
வெறும் நூறு மணி நேரம் தான்.
ஆமாம், அவ்வளோ சார் வரும்.
அப்படி பார்த்தா நாலு நாள் கூட வராது சார். நாலு நாளில் இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் கட்டினீங்களா?
ஆமாம், இவ்வளோதும் பண்ணோம்.
Okay sir, okay sir.
கேளுங்க, அரசு அதிகாரிகளுடைய அதுக்கு துணையாக இருந்தாங்க, அரசு துணையாக இருந்தது, அரசு நலத்திட்ட பணிகள்.
ஆ ஆ ஆ
அது மாண்புமிகு தமிழக முதல்வர் வருகையினால எங்கள் நிறுவனம் ஐம்பது ஆண்டுகள், நான்கு தலைமுறை, பல பிரதமர்கள், பல ஜனாதிபதி, பல முதலமைச்சர்கள் இந்த தொழிலில் வந்திருக்கோம்.
ஓ ரைட் ரைட்டு. ஆ ஆ ஆ
நாங்கள் இந்த தொழிலுக்கான நாங்கள் வந்து உலக சாதனை வாங்கியிருக்கோம்.
ஓ கிணசர்காடு வரைக்கும். ஓகே ஓகே.
ஆமாம், இந்த இந்த தொழிலுக்காக நாங்கள் ஐஎஸ்ஓ வாங்கியிருக்கோம்.
ஓ சிறப்புண்ணே சிறப்புண்ணே சிறப்புண்ணே.
இந்த தொழில் இதுவரை வட மாநிலத்தினுடைய கையில் இருந்தது. ஒரு தென் மாநிலத்தினர் உங்களை சேர்ந்த உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த தொழிலை என் கைவசப்படுத்தியிருக்கேன்.
ஓகேண்ணே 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 ஓகேண்ணே.
அதற்கு காரணம் ஐம்பது ஆண்டுகள், அதற்கு நாலு தலைமுறை.
சூப்பர்ண்ணே.
பத்தே பத்து அடியில் கட்ட வண்டியில் ஏற்றி பந்தல் போட்ட நிறுவனம் இன்று நூற்றி எழுபத்தி ஒரு அடிக்கு காலெல்லாம் பந்தல் போடுகிறது.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நான்காம் தலைமுறை, காலத்துக்கு ஏற்ற மாற்றம், மாற்றத்தை ஏற்ற காலம், ஐம்பது ஆண்டுகள், நான்கு தலைமுறை.
ஓ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அருமை அருமைண்ணே. சூப்பர்.
வாழ்த்து வாழ்த்துக்கள்ண்ணே.
நூறு மணி நேரத்தில் ஒரு உலக சாதனை, ஒரு ஐஎஸ்ஓ.
ஓகே ஓகேண்ணே. கலைஞர் பக்கத்துல இருந்தா கைதட்டி உங்களை வரவேற்று அண்ணன் பயங்கரமா பேசினாப்ல. சிறுத்தை சிவாவை தான் நம்ம பார்த்துருக்கோம், பந்தல் சிவான நேரில் பார்த்துருக்கோம், பட்டாசா பேசிட்டு போனாப்ல. ஸோ இந்த ஒரு விழா சிறப்பாகவே நிறைவு பெற்றுச்சு. அண்ணன் வந்து கையில் பேப்பரோட வந்திருக்காப்ல, எதுவும் வாங்க வந்தீங்களாண்ணே? அண்ணே அது அவர்கிட்ட தானே கேட்கணும், நான் வீடியோ எடுக்க வந்துட்டு போய் விதையை பற்றி கேட்டா. ரொம்ப நன்றிண்ணே. இந்த ஒரு தருணத்தில் தமிழக முதல்வர் வந்து நம்ம மாவட்டத்துக்கு அறிவித்த எழுநூத்தி முப்பத்தி மூணு கோடியில் வந்து நிறைய பணிகள் செஞ்சிருந்தாங்க. நிறைய பணிகள் வந்து முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சாங்க, புதிய அடிக்கல் நாட்டி வச்சாங்க. இது எல்லாமே இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு நீட்டாகவே காமிச்சிருந்தோம். ஸோ இன்னைக்கு நடைபெற்ற இந்த ஒரு விழா தமிழ் ராமநாதபுரம் மாவட்டத்தை மேலும் வளர்ச்சி பாதை கொண்டு போக நம்புகிறோம். இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் பல ஆங்கில கேமரா எடுத்த மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.